அரசியல் அப்படிங்கிறது அட்மாஸ்பியரை தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு 5-6 பேரை சுத்தி வச்சுக்கிட்டு கட்சாட் சொல்லி எடுக்கிற சினிமா ஷூட்டிங் இல்லை அப்படிங்கிறது இப்ப விஜய்க்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அப்பாவை கட்டி பிடிச்சி அம்மாவை பாட்டு பாட வச்சு கொடைவள்ளல் கதையெல்லாம் சொல்லி மலேசியால சூப்பரா கொண்டாடிட்டு சென்னை ஏர்போர்ட்ல இறங்கினோடனே தனக்கு இப்படி ஒரு ஷாக் நடக்கும்னு விஜய் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். கரூர்ல போலீஸ் அலாட் பண்ண பப்ளிக் பிளேஸ்லயே கட்டுக்கடங்காம கூட்டம் அலைமோதி 41 பேர் இறந்தது ஒரு சோகம்னா, சென்னை ஏர்போர்ட் மாதிரியான ஒரு பாதுகாப்பு இடத்திலேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும்னு யார் தான் எதிர்பார்த்திருக்க முடியும்? சொன்ன பேச்ச விஜய் கேட்கல, சொன்ன நேரத்துக்கு விஜய் வரல, நாங்க சொன்ன எதையுமே விஜய் கேட்கல, நாங்க சொன்ன எதையுமே விஜய் ரசிகர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு துர்மரணம் நடந்ததுன்னு போலீஸ் தரப்பு சொல்லுச்சு. அதையே ஒரு பெரும்பழியா தூக்கி விஜய் மேல போட்டுச்சு ஆளும் திமுக. தவிச்சு அலைமோதன கூட்டத்துக்கு தண்ணி பாட்டில் தரத்துக்கு கூட விஜய் ஏற்பாடு பண்ணல. இறந்து போன அந்த 41 குடும்பத்துக்கு வந்து நேர்ல ஆறுதல் சொல்லல. இப்படி அடுக்கடுக்கான பழிகளை போட்டது திமுக அரசு. போலீஸ் தான் சரியான இடத்தை தேர்வு பண்ணி கொடுக்கல, போலீஸ் தான் சரியான கண்ட்ரோல் பண்ணி அந்த கூட்டத்தை அடக்கல அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கு விஜய் தரப்பு. இப்ப சென்னை ஏர்போர்ட்ல என்ன ஆச்சு, எந்த பிளைட்ல வந்து இறங்குவாரு, எங்கிருந்து எப்படி நடந்து வந்து எந்த கார்ல ஏறுவாரு, இதெல்லாம் போலீஸ்க்கு தெரியுமா தெரியாதா? கரூர்ல கூட்டம் நடந்த இடம் முழுக்க முழுக்க பப்ளிக் ஸ்பாட்டு, சொல்ல போனா நடு ரோடு. அங்கேயாவது கூட்டத்தை எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அவங்களும் எங்க பேச்ச கேட்கல அப்படின்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏர்போர்ட் மாதிரியான மிக சென்சிட்டிவான பாதுகாக்கப்பட்ட இடத்துல இவ்வளோ ஆயிரம் பேர் எப்படி வந்தாங்க, எப்படி இவ்வளோ பேர் வந்து எவ்வளோ நேரம் நின்றுகிட்டு இருந்தாங்க, இதுக்கெல்லாம் யார் அவ்வளோ நேரம் பர்மிஷன் கொடுத்தது, எப்படி இப்படி ஒரு தள்ளுமுள்ளு நடந்தது? அரசு பாதுகாப்பும் தனிப்பட்ட பாதுகாப்பும் இருந்தும் கூட விஜய் நடந்து வரும்போது அவரை அசுரத்தனமா நசுக்கி தள்ளியது யாரு, முரட்டுத்தனமா பிடிச்சு தள்ளியது யாரு? கடைசியா காருக்குள்ள ஏற போற மொமெண்ட்ல உயரமான ப்ளூ ஷர்ட் போட்ட ஒரு மனுஷன் விஜய தோல்ல அழுத்தி கீழே தள்ளுற மாதிரியான ஒரு விஷுவல் காமிச்சுக்கிட்டே இருக்காங்களே, இதை பத்தி போலீஸ் என்ன விசாரணை பண்ண போகுது? இல்ல இல்ல அவர் என்னோட பாதுகாப்பு அதிகாரி தான், இல்ல இல்ல அவர் என்னோட பவுன்சர் தான், இல்ல இல்ல அவர் என்னோட வெல்விஷர் தான் அப்படின்னு விஜயே சொல்லாத வரைக்கும் அவரை தேடி கண்டுபிடிச்சி விசாரணை பண்ண வேண்டியது போலீஸோட கடமை இல்லையா? விஜய் ரசிகர்கள்னாலே இப்படிதான், அவங்க யாருக்குமே கட்டுப்பட மாட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒரு டிசிப்ளின் கிடையாது, அவங்க தலைவருக்கே ஏதோ ஒன்று ஆச்சுன்னா கூட அவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க அப்படின்னு வெளி உலகத்துக்கு காட்டுறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை அனுமதிச்சுச்சா? விஜயை வரவேற்கிறதுக்காக அவருடைய ரசிகர்கள் எவ்வளோ ஆயிரம் பேர் ஏர்போர்ட்குள்ள பூந்தாலும் அவங்கள கண்டுக்காதீங்க, எவ்வளோ சென்சிட்டிவ் இடத்துக்கு அவங்க போனாலும் அவங்கள தடுக்காதீங்க, என்ன கோஷம் போட்டாலும் அதை கண்டுக்காதீங்க அப்படின்னு மேலிடத்திலிருந்து போலீஸுக்கு உத்தரவு வந்துச்சா? விஜய் சார், இங்க அரசியல் ஒன்றும் சினிமா கிடையாது. பட்டாசு பாலு மாதிரியோ கில்லி பட பிரகாஷ் ராஜ் மாதிரியோ வில்லன்கள் நேர்ல வந்து மோத மாட்டாங்க. உங்க கையை வச்சு உங்க கண்ணை குத்த இங்க 1000 பேர் வருவாங்க. இப்படி பிடிச்சாதான் கொடி, அதையே திருப்பி பிடிச்சா தடி அப்படின்னு அவருக்கு யாராவது காட்ட நினைச்சாங்களா? தேர்தல் பிரச்சாரம்னு பப்ளிக் பிளேஸ்ல நீங்க எங்க போய் நின்றாலும் இதுதான் சார் திரும்ப திரும்ப நடக்க போகுது. ஏர்போர்ட்ல அனுபவிச்சிங்களே அந்த TRAUMA, அது வெறும் சாம்பிள் தான். இந்த மாதிரி ஒரு TRAUMA, இன்னும் பெரிய பெரிய டிராமா இனிமே இதுதான் அடிக்கடி நடக்க போகுதுன்னு அவருக்கு யாராவது புரிய வைக்கணும்னு நினைச்சாங்களா? இன்னொரு எம்ஜிஆர் நான் அப்படின்னு விஜய் வேணா பெருமையா சொல்லிக்கலாம். எம்ஜிஆர் ரசிகர்கள் மாதிரி எனக்கு உயிரை கொடுக்குற ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லிக்கலாம். பீடி சிகரெட் பிடிச்சதில்ல, தண்ணி பாட்டில கூட தொட்டதில்லை அப்படின்னு திரையில கூட ஒரு தரமான மனிதராக தான் எம்ஜிஆர் வலம் வந்தாரு. அவருடைய ரசிகர்களும் அதே மாதிரியான ஒரு ஒழுக்கத்தோட தான் வளர்ந்து வந்தாங்க. ஆனா சினிமால நீங்க அப்படியா விஜய் சார்? கட்டுக்கட்டா சிகரெட் ஊதுறீங்க, தொட்டி தொட்டியா மதுல குளிக்கிறீங்க. ஆனா அந்த ரியல் லைஃபுக்கும் ரியல் லைஃபுக்கும் வித்தியாசம் தெரியாத உங்க ரசிகர்கள்ல எத்தனை பேரு அந்த ஒழுக்க கேட்டான ஒரு விஷயத்துல விழாம தப்பிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கூட்டத்துக்கு வரும்போது குடிச்சிட்டு வராதீங்கன்னு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டி இருக்கு. திரும்பி போகும்போது பைக்ல பத்திரமா பார்த்து போங்கன்னு படிச்சு படிச்சு சொல்ல வேண்டியிருக்கு. அலை மோதுற உங்க அரசியல் கூட்டத்துக்கு 10 10 பேர் போதையில வந்தா கூட அது போதுமே விஜய் சார். உங்க அரசியல் எதிரிங்க அதை பெரிய பகடைக்காயா பயன்படுத்த மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏர்போர்ட்ல நடந்த ட்ராமாவை வச்சு நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்துராதீங்க. திட்டம் போட்டு கூட்டம் போடுங்க, கூட்டத்தை உங்க கண்ட்ரோல்ல வைங்க. அதே மீறி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அந்த அசம்பாவிதத்துக்கு பக்காவான ஆதாரத்தை சேர்த்து வைங்க. மலேசியால நீங்க சொன்ன குட்டி கதை உங்களுக்கும் பொருந்தும் விஜய் சார். கர்ப்பிணிக்கு கொடை கொடுத்த ஆட்டோ டிரைவருடைய குழந்தைய கடைசியில யார் காப்பாத்தினா? தர்மத்தின் வழியே எப்பவும் தவறாம போங்க விஜய் சார். அந்த தர்மம் தலையை மட்டும் இல்ல, தளபதியையும் காக்கும்.